அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு இயற்கை சுகாலயத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களிடம் நல்ல செய்திகளை கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் அதிக அக்கறையும் ஆர்வமும் காட்டுகிற ஆனந்த வாழ்வியல் நிலையத்தாருக்கு உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் கொஞ்ச காலமாக இந்த சமையலறை வைத்தியம் கிச்சன் கேபினெட்டில் நிறைய இதை பார்த்துட்டே வரோம். அதில் இது வரைக்கும் ஒரு நாலு பார்த்துட்டோம். அடுத்து அஞ்சாவதாக வரகரிசி அப்படிங்கிறதுனுடைய மருத்துவ குணத்தை பார்ப்போம். வரகரிசி அப்படிங்கிறது ஒரு தானியம். இது ஒரு புஞ்சை தானியம். மழை நீரை நம்பி இருக்கக்கூடிய தாவரம். ஒருக்க மழை விழுந்தாலும் போதும், அதை அப்படியே பிடிச்சி உயிர் சத்தோடு நிற்கும். ஸ்டெமினா அதுக்கு ஜாஸ்தி வரகரிசி. இந்த வரகரிசி குறிப்பாக சுகருக்கு ரொம்ப நல்லது. நீரிழிவு நோய்க்காரர்கள் இதை எந்த ரூபத்தினாலும் எடுக்கலாம். கோயிலில் பார்த்தீங்கன்னா கலசம் இருக்கும். ஐம்பொன்னில் செஞ்சு கோபுரத்தினுடைய உச்சியில் கலசம் இருக்கும். அந்த கலசத்துக்குள்ளே இந்த வரகரிசி தானியத்தை போட்டிருப்பாங்க, மூடிப்பாங்க. ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த கும்பத்துக்கு அபிஷேகம் பண்ணுவதனால இதற்கு பேர் கும்பாபிஷேகம் பேர். அதுக்குள்ளே எது இருக்குன்னா வரகு. இந்த வரகுங்கிற ஒரு தானியத்தை எதுக்கு அங்கே உண்டி வச்சாங்க? கோயிலில் ஒரு கும்பத்துக்கு உள்ளே உண்டி இதை வச்சதுக்கு காரணம், முதலில் இது ஒரு இடிதாங்கி. மின்னல் இடி வரும்போது கோபுரத்தை பாதுகாக்கும் சக்தி இந்த வரகுக்கு உண்டு. அடுத்து இந்த வரகுக்கு லைஃப் டைம்னு ஒன்று இருக்குது. ஆயிரம் வருஷம் ஆனாலும் அதாட்டு வைக்கக்கூடிய இடத்துல ப்ரிசர்வேட்டிவில் வச்சாச்சுன்னா ஆயிரம் வருஷங்கள் கெடாமல் இருக்கும். ஊழிக்காலம்னு ஒரு காலம் உண்டு. அதாவது விதை நெல் கூட கிடைக்காத ஒரு காலம் வரும், பஞ்சம். அப்போ விதை நெல் இருந்தால் தான் எதுவும் உற்பத்தி பண்ண முடியும். இப்போ நெல் இருக்குது, ஒரு மூட்டை நெல்லை போட்டால் பத்து இருபது மூட்டை நெல் வரும். நெல்லே இல்லைன்னா என்ன செய்கிறது? அது மாதிரி விதை பஞ்சம் வந்துடும் ஊழி காலத்தில். அப்போ இந்த மக்கள் அந்த கலசத்தை போய் உடைச்சி அந்த வரகை எடுத்து அதை விவசாயம் பண்ணி பின்னால் அந்த பஞ்ச காலத்திலேருந்து ஊழி காலத்திலேருந்து இந்த மனித குலத்தை காப்பாற்ற வேண்டுவதற்காகவே கோயிலுடைய கலசத்தில் வரகரிசியை கொண்டு வச்சாங்க. அவ்வளவு மகத்துவம் அவ்வளவு சக்தி நிறைஞ்சது இந்த வரகு. வரகு சாதம் இருந்தால் உறவு வேண்டான்னு சொல்லுவாங்க. உறவு கூட வேண்டான்ட்டு வரகு சாதத்தை சாப்பிடலாமா? எப்படி பகைவன் வீட்டில் பத்து மிளகு இருந்தாலும் கையை வைக்கலாம்பாங்க. ஒரு வீட்டுக்கு சாப்பிட போகிறோம், அந்த உணவுல பத்து மிளகு குறையாமல் இருக்குமா? அது பகைவன் வீடு எதிரி வீடாக இருந்தாலும் பரவாயில்ல கையை வையாம்பாங்க. அது மாதிரி வரகு சாதம் இருக்கா, உறவு இல்லாட்டாலும் பரவாயில்ல வரகுல கையை வையும்பாங்க. அந்த அளவுக்கு மகத்துவம் நிறைஞ்சது வரகு. வந்து அந்த அளவுக்கு உறுதியான வாய்ப்பு உண்டு. அதனால தான் கோயிலில் கலசத்தில் அதை வச்சாங்க. இந்த மலை ஜாதியினர்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களோட ஆயுசே என்னன்னு தெரியாது, அவங்களுக்கே தெரியாது. இரநூறு முந்நூறு வருஷங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க அந்த மலை ஜாதியினர், மலங்குடியினர், பழங்குடியினர்.
ஆனால் அவங்களுக்கே தெரியாது, அவர்கள் சாப்பிடுவது அதிகமாக திணை, தேன், வரகு இந்த இதைத்தான் நல்லா சாப்பிட்றாங்க. அதனால தான் வயோதிகம் தெரியல, நல்ல நீண்ட ஆயுளோடு இருக்காங்க. அவ்வை பாட்டி கூட ஒரு இடத்துல சொல்லுவாங்க, வரகரிசியும் வாதலங்காய் கூட்டும்பாங்க. அது கிடைச்சா அவ்வளோ நல்லதுன்னு அவ்வை பாட்டி சொல்லுவாங்க. வரகரிசி சாதத்தை வந்து மண்பானையில் பொங்கணும், நல்லா குழைய வடிக்கணும். இந்த அதிக உழைப்பு இல்லாத காலம், இப்போ நாமெல்லாம் அதிகமாக உழைக்கிறதே இல்லை. ஸோ அதிக உழைப்பு இல்லாத மக்கள் வரகரிசியை நல்லா குழைய விட்டு சாப்பிட்லாம். உழைப்பு அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் பருவத்தில் சாப்பிட்லாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அசைவமாக இருந்தால் மீன் குழம்பு பெஸ்ட். வரகரிசி சாதம் மீன் குழம்பு. சைவமாக இருந்தால் கத்திரிக்காய், கத்திரிக்காயை நீர் குறைச்சி கட்டியாக வச்சுக்கணும். கன்னியாகுமரி மாவட்டத்திலலாம் வாதுளங்காய்ம்பாங்க, அதாவது வழுதலங்காய்ம்பாங்க. அந்த கத்திரிக்காயெலாம் அங்கே நீளமாக பச்சை நீளமாக இருக்கும். அது ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது. இந்த வரகரிசியும் வழுதலங்காய் கூட்டும் பார்த்தா அவ்வளோ அற்புதமான ஒரு மருந்து. வரகரிசியில் தோசை போடலாம். சாதாரணமாக தொளி உளுந்து வரகரிசி கொஞ்சம் வெந்தயம் போட்டு ஊற போட்டு தொழு உளுந்து ஆட்டி தோசை விட்டுட்டு சாப்பிட்லாம். இட்லியாக விற்கலாம், புட்டு புழியலாம், கஞ்சி போடலாம். வரகரிசி கஞ்சினா வரகரிசி கஞ்சியை போட்டு ஒரு கை வரகரிசி, அரை கைப்பிடி உளுந்து, அரை கைப்பிடி பாசிப்பருப்பு, மிளகு சீரகம் வெந்தயம், வெள்ளைப்பூடு ஒரு பூடு இதெல்லாம் போட்டு கஞ்சி வெந்த பிறகு அமர்த்திட்டு ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா அந்த கஞ்சி பிரமாதமாக இருக்கும். வரகரிசியில் சித்திரான்னங்கள் செய்யலாம். புளியோதரை, தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாம் போடலாம். நாற்றங்காய் சாதம் எல்லாமே போடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு தூதுவாழை ரசம் வச்சு இந்த சாப்பாடு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நல்லா வரகரிசி சாதம், தூதுவாழை ரசம். தூதுவாழை ரசம் வைக்கும்போது கல்யாண முருங்கை, கண்டங்கத்திரி, முசு முசுக்கு இதெல்லாம் போட்டு தூதுவாழை ரசம் வச்சா இந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் சொல்லக்கூடிய நுரையீரல் மண்டலம் சூப்பராக வேலை செய்யும். நல்லா பார்த்துக்குறோம். அது மாதிரி வரகு அரிசியை பார்த்தீங்கன்னா அது வேக வைக்கிறதுலே கண்டுபிடிச்சிடலாம். இந்த உப்புமா மாதிரி தான் தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விட்டு தர தரன்னு கொதிக்கும்போது வரகரிசியை போட்டிங்கன்னா பத்து நிமிஷம்தான் வரகரிசி சாதம் ரெடி ஆயிடும். அப்போ பத்து நிமிஷத்தில் வரகரிசி சாதம் ரெடியானால் இது அந்த அளவுக்கு சீரணம் ஈஸி. ஸோ உடம்புக்குள்ளே போச்சுன்னா இந்த வரகரிசி சாதம் சீக்கிரம் சீரணமாகி உடம்போட சத்தாக போய் சேர்ந்துடும். இப்போ வரகரிசியில் புட்டு செய்யலாம், வரகரிசியில் களி செய்யலாம். பச்சரிசியோடு சேர்ந்து இதையும் சேர்ந்து நல்லா திரித்து களி செஞ்சு சாப்பிட்லாம். அல்லது ஆட்டி மாவாக்கி கருப்பட்டி போட்டு களி செஞ்சு சாப்பிட்லாம். அப்போ வரகரிசியில் தோசை, இட்லி, கஞ்சி, சாதம், புட்டு, களி, நீ என்னெல்லாம் சாப்பிடணுமோ அத்தனையும் செஞ்சு சாப்பிட்லாம். வரகு ஒரு மனுஷனை காப்பாற்றும். அதில் உள்ள ஃபைபர், சுகர் வராமல் காப்பாற்றும். லோ சுகர் உள்ளது, என்ன சாப்பிட்டாலும் சுகரை ஏறாமல் பார்த்துக்கிடும். நீரிழிவு நோயாளிக்கு கிடைச்ச ஒரு சர்வரோக நிவாரணி மாதிரி வரகு இருந்தால் அவங்க அதை பற்றி கவலைப்படாமல் எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம். அரிசியெல்லாம் நீங்கள் சாதம் இவ்வளோக்கு மேலே சாப்பிட்டீங்கன்னா சுகர் ஏறிடும். பட் வரகு அரிசி இவ்வளோ இல்லை, ரெண்டு மூணு தட்டு சாப்பிடுங்க, எவ்வளவும் அளவே கிடையாது சுகர் பேஷண்ட்டுக்கு. அழகாக வரகு அரிசியை சாப்பிடலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.